பார்த்து ஒரு மூணு மணி நேர படத்தை வந்து எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணி அதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நியூவான்சஸ்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது மறந்து போச்சு இன்னமே அந்த பிளாக்னஸையே பிடிச்சிட்டு இருக்கோம் அந்த படத்தில் இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டு டார்க்காக ஒரு ஃப்ரேம் வந்தா அப்படின்னு ஆனால் நம்ம ஐஃபோனில் ஒரு டென்சிட்டி இதெல்லாம் பார்த்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் இப்போது ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஐயோ பிளாக்னஸ் இல்லையன்றும் ஸோ முக்கியமாக கருப்பு இருந்தால் தான் வெள்ளை உலகத்துலேயே ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூகி சேத்து மாதிரி நம்ம சித்ரா லக்ஷ்மன் மாதிரி செய்யணும் வெரி வெரி பேலன்ஸ்ட் அண்டு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஃபிலிம் பர்சனாலிட்டிஸ் இருந்தால் தான் நம்ம சினிமாலேருந்து என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றது தெரியும் பார்த்திபன் ஆஃப்கோர்ஸ் என்ன பேச போகிறார் தெரியல ஐ திங்க் உங்களுக்கே தெரியல கோபிக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க கோபி ஒரு ஃப்ரெண்டு கோபி அப்படின்னா இப்போ நான் பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்லேயும் கோபி எழுத்துருவேன் என்னோட தொண்டு நிறுவனமான நாமில் வந்து அவர் ஒரு ட்ரஸ்டி சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவரும் அந்த கமிட்டியில் இருப்பார் அப்புறம் கொல்லப்பொடி அவார்டு நேஷ்னல் அவார்டு உண்டு அதுலேயும் அவர் எழுத்துருவேன் ஸோ ஆனால் அவர் என்னை இழுத்தா நான் போக மாட்டேன் அதுதான் வந்து யூஷுவல் ஒரு என்ஜிஓ பர்சனோட ஆட்டிடியூட் அந்த ஆம்பே டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் வருவோம் யாருக்கும் நம்ம போக மாட்டோம் அப்படி அப்படி வந்து ரொம்ப உறுதியாக இருந்த என்னை என்னை இழுத்தது வந்து இந்த படம் இந்த படத்தோட இந்த சப்ஜெக்ட் ஆடிஷன் பற்றி சொன்னார் எல்லாருக்கும் ஆடிஷன் பண்ணாங்க சுஹாசினிக்கு ஆடிஷன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பட் எங்களுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு ஆடிஷன் ஒன்று இருக்கும் எப்படின்னா என்னோடய இருபதுகளில் வந்து நிறையா லக்ஷ்மி அவர்களோட ரீமேக் படங்களை நான் நடிச்சிருக்கேன் சிறை பாத்திரப்பைகள் நிறைய பேர் அதோட தெலுங்கு வருஷனில் நான் தான் ஆக்ட் பண்ணேன் சம்சாரம் அது மின்சாரம் அதோட தெலுங்கு வருஷன்லையும் நான் தான் ஆக்ட் பண்ணேன் அப்புறம் கன்னடத்தில் அவங்க இப்பணி கரிகத்துன்னு ஒரு படம் பண்ணாங்க ரொம்ப ஃபேமஸ் அதோட தெலுங்கு வருஷன்லையும் நான் தான் ஆக்ட் பண்ணுவேன் ஸோ அதனால ஒருத்தர் கதா சொல்ல வரும்போது ரீமேக்குன்னு சொன்னால் யூஸ்வலி இன்ட்ரெஸ்ட் இருக்காது இது லக்ஷ்மி மேடம் பண்ணியிருக்காங்க தமிழ்லையோ இல்லை கன்னடாலையோ உடனே ஓ அப்படியா அப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐ யூஸ் டு கெட் இன்ட்ரெஸ்டட் பிகாஸ் ஒரு ஃபில்டர் அவங்களே பண்ணிட்டாங்க இல்லையா அவங்க பண்ணிட்டாங்க ஸோ அதனால நான் அந்த எனக்கு அந்த ஹோம்ஒர்க் இல்லை அதே மாதிரி இந்த படத்தில் வந்து கோபி வந்து சொன்னார் இந்த எல்ஐசாங்கிற கேரக்டருக்கு நாங்கள் லக்ஷ்மி தான் கேட்டோம் அவங்க வந்து வேறு வேலை இல்லை ஆறு நாள் என்னை அமெரிக்காவை கூட்டி போய் என்னை கொலை பண்ணி திருப்பி அனுப்பியா போ அப்படின்னு சொல்லி அனுப்பினாங்க அப்படின்னுட்டு ஸோ அதனால அந்த எனக்கான ஸ்கிரிப்டோட ஆடிஷனை வந்து அவங்க ஏற்கனவே பண்ணிட்டாங்க சீட் ஆல்ரெடி டன் நெட் ஸோ லக்ஷ்மிக்கு கொண்டு போகிற கேரக்டர் அப்படின்னா நிச்சயமாக கூட வீண வெல் ரிட்டன் கேரக்டர்னு எனக்கு தெரியும் அதனால்தான் லக்ஷ்மி மேடம் மேலே பாரத்தை போட்டுட்டு எஸ் ஐ வெல்கம் டு தி யூஎஸ் அப்படின்னு சொன்னேன் இப்பெல்லாம் வந்து ஷூட்டிங்க்கு பன்னெண்டு பேர் எல்லாமே யாரும் போகமாட்டாங்க நான் ஒருத்தி மட்டும் போனேன் அது பெரிய அட்வான்டேஜ் நினைக்கிறேன் உங்களுக்கு ஏன்னா பன்னெண்டு பேர் போனால் சுஹாஷ்னிட்டு பன்னெண்டு க்ளோனு தொல்லை அதனால சுஹாஷ்னிங்கிற ஒரு தொல்லையை மட்டும் இவங்க வந்து சரிச்சிக்க வேண்டி இருந்தது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அந்த ஷூட்டிங் எனக்கு எல்லா சீனுமே ஸ்ருதி ஹரிஹரனோட தான் வழக்கமாக ஹீரோயின்லாம் எப்படின்னா கேரவானில் இருப்பாங்க ஜஸ்ட்டு ஷார்ட்டுக்கு வந்துட்டு டைலாக் பேசிட்டு போயிடுவாங்க ப்ராப்டிங் இருக்கும் அப்படியே சொல்லிட்டு போயிடுவாங்க சில சமயம் ரிஹர்ஸ் பண்ணுவாங்க பட் ஸ்ருதி ஹரிஹரன் வந்து கீழே தரையில் உட்காந்து என்கிட்ட மேம் நம்ம ரிஹர்ஸ் பண்ணலாமா ரிஹர்ஸ் பண்ணலான்னு போட்டு அரித்து பிடுங்கி சும்மா தமிழ்மாக எனக்கு ஒன்றும் ரிஹர்சல் தேவையில்லை தேக்க போயிடறேன் நான் இல்லை இல்லை எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஒரு ப்ளே ஆக் பண்ணுற மாதிரி டயலாக்லாம் படித்து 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 எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஸோ சங்கருக்கு வந்து கிருஷ்ணசங்கருக்கு நாங்கள் வந்து ஒரு பிரச்சனையே கொடுக்கல ஏன்னா ஷார்ட் ரெடினமாரே நாங்கள் ரெண்டு ஏற்கனவே ரெடியாக இருப்போம் ஸோ இட் வாஸ் எ யூனிக் எக்ஸ்பீரியன்ஸ் சின்ன ரோல் தான் என்னோடது ஸோ அதனால் என்னோடய வேலை வந்து சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறது தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபேமிலி பீப்புள் தான் சினிமா ஷூட்டிங் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது உங்கள் பொண்ணோட கல்யாணம் அப்போ என்ன கலாட்டம் நடக்குமோ அதெல்லாம் ஷூட்டிங்கோட ஒரு ஒரு நாள் நடக்கும் சும்மா விளையாட்டுக்கு சொல்ல எங்கள் வீட்டிலலாம் கல்யாணம் தான் எல்லாரும் பயப்படுவாங்க நான் மட்டும் ஜாலியாக இருப்பேன் ஏன்னா நாங்கள் எங்களுக்கு தினம் கல்யாணம் தான் சினிமாவில் உங்க கல்யாணத்துக்கு ரெண்டாயிரம் பேர் தான் வருவாங்க எங்கள் கல்யாணத்துக்கு ஐயாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் ஸோ கிட்டத்தட்ட ஒரு கல்யாணத்தோட கலாட்டா எல்லாமே ஷூட்டிங்கில் இருக்கும் அந்த சின்ன யூனிட் எடுத்துகிட்டு போயிட்டு ரொம்ப பிரமாதமாக சமாளித்த கோபிக்கும் ராஜிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்னென்னமோ பிரச்சனைலாம் வரும் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த வேனோட டிரைவர் வந்து ப்ரீவியஸ் டே டேக்கன் தூன் இண்டியன் ரெஸ்டாரண்ட் அங்கே சாப்பிட்டுட்டு சாவி அந்த இண்டியன் ரெஸ்டாரண்ட்டில் வச்சுட்டு இவர் வந்து வீட்டில் வந்து தூக்கிட்டார் ரூமில் வந்து காலையில் நாங்கள்லாம் வந்திருக்கோம் வேன் இருக்குது சாவி இல்லை டேரக்டர் போய் அந்த ரெஸ்டாரண்ட்டை திறந்து அந்த சாவியை எடுத்துகிட்டு வந்து அதை அந்த வேன் திறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு லைட் வந்தது இந்த மாதிரி நம்ம கண்ணில் தெரியாத நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அப்புறம் நாங்கள்லாம் பூமேர்ஸுன்னு சொல்லுவாங்க எல்லாருமே என்னை பார்த்தோடனே நான் ஸ்கூலில் படிக்கும்போது நீங்கள் வந்து ஒரு முப்பது நாற்பது வயசு இருக்கும் அந்த படத்தை பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாேருமே ஆனால் அந்த வயசோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறது அமெரிக்கா ஷூட்டிங்கில் தான் நான் பார்த்தேன் ஏன்னா நம் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மியூசிக் டைரக்டர் ஓ ஆதித்ய ராவ் ஹிஸ் பேரண்ட்ஸ் வந்து ஒரு நாளைக்கு சாப்பாடெல்லாம் சாப்பாடு பண்ணி எங்கள் எல்லாருக்கும் லஞ்ச் கொண்டு வந்தாங்க எதுக்காக கொண்டு வந்தாங்க அந்த யூனிட்ல இருக்கிற எல்லாரையும் பிடிக்கும்னா இருக்கலாம் சுஹாஸ்னி படத்தை எங்கேயோ பார்த்துருக்காங்க அவங்களோட சின்ன வயசுல அதனால அந்த சாப்பாட்டில் இன்னும் கொஞ்சம் நெய் இன்னும் கொஞ்சம் கேஷ் நட்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டாங்க அப்போதான் என்னோட வயசோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சது ஒண்டர்ஃபுல் இட் வாஸ் அண்டு கிரேட் சாய்ஸ் ஆஃப் அரவிந்த் கிருஷ்ணா ஆஸ் அ சினிமாட்டோகிராஃபர் பிகாஸ் எல்லாரும் நியூ கமர்ஸா இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு வார்டன் மாதிரி ஒருத்தர் எல்லாரையும் லகான் வச்சு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சினிமா தெரிஞ்சு அட் த சேம் டைம் ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்கிற ஒரு சினிமடகிராஃபராக சூஸ் பண்ணது வந்து ஐ திங்க் இட் வாஸ் இட் வாஸ் ரியலி லைக் அ ட்ரம் கார்ட் அவர் வந்து இந்த அமெரிக்கன் யங் யூனிட்டோட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அந்தந்த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் தட் ஜெனரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப தமாஷா இருந்தது இந்தியாவில் இருக்கிற நம்ம எல்லாருமே என்னதான் இருந்தாலும் தொழில் அப்படின்னு வந்துட்டப்போ அந்த ஒரு பக்தின்னு இருக்கும் அந்த தொழில் பக்தி அங்கெல்லாம் யாருக்கும் கிடையாது வந்தோமா வேலையை பார்த்தோமா போயிட்டே இருப்போமா முக்கியமான சீட்ல நாங்கள் கஷ்டப்பட்டு டைலாக் பேசிட்டு இருக்கும்போது ஒரு அமெரிக்கன் இன்னொரு அமெரிக்கன்ட்ட அமெரிக்கன்ட்டி வீக் என்ன ட்ரெக்கிங் டு த மவுண்டன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற விஷயத்த ஏதோ பேசிட்டு இருக்காங்க என்னையா இது நாங்கள் வந்து தொழிலே தெய்வம்னு இருக்கோம் நடுவில் நீ ஹாலிடேக்கு போனப்போ வீக்கெண்ட் போனதெல்லாம் பற்றி பேசியிருக்கேன் பட் எல்லாம் பொறுமையாக இருந்து ஒரு நாளைக்கு சிங்கம் சிதறி மெடிச்சுது நம்ம கே சினிமாடகிராஃபர் சைலன்ஸ்னு ஒரு வார்த்தை சொன்னோடே எல்லாரும் என்ன பண்ணாங்க அப்படியே ஆகி கொஞ்ச நேரம் வேலை பார்க்க மறுத்துட்டாங்க சைலன்ஸ்னது தான் மூட சொன்னோம் வேலையை மூட சொல்லலையா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் போய் டேரக்டரும் கோபியும் போய் அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி கூட்டிகிட்டு வந்தது ஸோ அதனால வெளிநாட்டில் ஷூட் பண்ணுறது அப்படிங்கிறது ஈஸியாக கிடையாது ரொம்ப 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 கஷ்டம் எங்களை கொஞ்சம் பிக்கப் பண்ணணும் ட்ராப் பண்ணணும் அந்த வீட்டில் ஒரு ஷூட்டிங் நடக்கும் அவங்க இதே ஷூட் அலாவ் ஃபர்தர் ஷூட்டிங் எல்லாம் இதெல்லாம் மீறி டுவெண்ட்டி த்ரீ டேஸில் இந்த படத்தை முடிச்சது வந்து இட்ஸ் அமேசிங் ஸோ